நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. தாய் திரு அவை கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினுடைய ஆசீர்வாத மகிழ்ச்சியில் நம்மை திளைத்திருக்க அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் புனித ஸ்தேவான் முதல் மறைசாட்சியாக ஆண்டவருக்காக உயிர் துறந்ததை நினைவு கூறுகிற ஒரு அற்புதமான விழாவோடு இணைந்திருக்கிறோம். வானம் திறந்திருப்பதை அவர் கண்டதாக திருத்தூதர் பணிகள் நமக்கு அறிக்கை செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் நாமும் ஆண்டவருடைய அதிசயங்களை கண்டு மகிழ புனித ஸ்தேவானை போல இறுதி மூச்சு வரை கடவுளுக்கு சான்று பகருகிற சாட்சியாக வாழ அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
இன்று திருப்பாடல் முப்பத்தி ஒன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். புனிதருடைய இறுதியான அந்த வார்த்தைகள், புனிதருடைய இறுதியான அந்த நம்பிக்கையினுடைய அடையாளங்கள் எல்லாம் கடவுளுடைய கையில் அவருடைய உயிரை ஒப்படைக்கிற நிகழ்வுதான். ஆண்டவர் இயேசு கல்வாரி மலையில் செய்ததை நினைவு கூர்ந்து செயல்படுத்துகிற இந்த புனிதரை போல நாமும் நம்முடைய உயிரை கடவுள் கையில் ஒப்படைக்க போராடி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
என் கற்பாறையும் கோட்டையும் நீரே, உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும் என்கிற வார்த்தையின்படி, ஆண்டவர்தாமே அவ்வேளையில் உங்களுக்கு ஆற்றல் அளிப்பார் என்கிற வார்த்தையின்படி அவரே உங்களை எல்லா வகையிலும் வழிநடத்துகிறவர். நீதியின் பொருட்டு நேர்மையின் பொருட்டு நாம் துன்புறுகிற போது நமக்கு கற்பாறையும் கோட்டையுமாயிருக்கிறவர். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
என் எதிரிகளின் கையினின்றும் என்னை துன்புறுத்துவோரின் கையினின்றும் என்னை விடுவித்தருளும் இந்த வார்த்தையின்படியாக நாம் ஜெபிக்கிறோம். நம்மை சுற்றிலும் அநேகர் நமக்கு எதிராக வலைகளை விரித்தும் பாடுகளினுடைய அந்த வழிகளை நமக்காக தயாரித்தும் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில்தான் ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுப்பவராக, துன்புறுத்துவோரின் கையினின்று நம்மை விடுவிப்பவராக இறங்கி வருகிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி விடுவிக்கிற இந்த தெய்வத்தை ஆராதித்து மகிழ்வோம்.
ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினுடைய சிறப்பான நாட்களில் பயணித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் கிறிஸ்து தந்தைக்கு சான்று பகர வந்தது போல, புனித ஸ்தேவான் முதல் மறைசாட்சியாக அந்த ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தது போல, நாங்களும் உமக்கு சான்று பகர்ந்து உம்மில் மகிழ்ந்து வாழ எங்களுக்கு ஆற்றல் அளித்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.